ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு இதுதான் பண்ண போகிறோம், வீடியோ போட போகிறோம். அது என்னென்னா முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில் நம்ம ஒரு வறுவல் செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு முட்டை இது ரெண்டையும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு வ வறுவல் நம்ம எப்படி செய்யலாம்னு சொ பார்க்கலாம். வறுவல்னு சொல்லலாம், அதை பொரியல்னு சொல்லலாம். நம்ம அதை வந்து எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் உள்ள உருளைக்கிழங்கு. ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். நாலு பூண்டு பல், கருவேப்பிலை இருக்குது. நம்ம இதெல்லாம் நம்ம எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா தோலை சீவி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சாச்சு. இதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். சும்மா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி பொடி பொடியாக துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம வந்து இதில் அட முட்டை எல்லாம் ரெடியாக இருக்குது, கருவேப்பிலை, பூண்டு. இப்போ நம்ம வந்து இந்த பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம், போதும். இதில் ஒரு சின்ன பட்டைத்துண்டு. இப்போ இதோட நாலு பூண்டு பல் பொடியாக நறுக்கியிருக்கோம், அதையும் இதை போட்டுக்கலாம். இதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க இதில் போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நம்ம ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து அந்த ஈர தண்ணியோட தண்ணி வாஷ் பண்ணி நல்லா தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஈர தண்ணியோடவே அப்படியே போட்டுக்கலாம். அந்த தண்ணி சொட்டுற மாதிரி அளவுக்கு இருந்தால் போதும். இதை வதக்கி கொடுத்துக்கலாம், நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது ரொம்ப அருமையாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம அந்த இந்த முட்டையும் அந்த உருளைக்கிழங்கும் சேர்ந்து ஒரு ஃப்ரை ஆகுறது, வறுவல் ஆகுறது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை நல்லா மூடி போட்டு வதக்கி மூடி வச்சுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இதை நல்லா மூடி போட்டு வேக விடலாம்.
அந்த ஈரத்திலே அந்த ஈர சொட்டு சொட்டா தண்ணி இருக்கிற அந்த ஈரத்திலேயே அது பாதி வெந்து போயிடும். ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுக்கலாம். அப்பப்போ திறந்து நம்ம அதை கிளறிக்கலாம். ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அது வந்து இந்த முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து இந்த மசாலாவோட சேர்ந்து ஃப்ரை ஆகுறது ரொம்ப டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். அப்படி ஒரு இது. இன்னும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டுக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டிக்கோங்க. இப்போ நான் இது கரெக்டாக இருக்கும். கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்தாச்சு. இதை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு வேக விடலாம். இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவோட சேரணும், அதுக்காக வந்து மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள். இதை நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெறும் உருளைக்கிழங்கு செய்யறத பொரியல் அந்த மாதிரி வறுவல் செய்யறதை விட, வெறும் முட்டையும் பொரியலாக செய்யறதை விட இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இதையும் அடுப்பு சிம்லே இருக்கட்டும், மூடி விட்டு வச்சிடலாம். லைட்டாக ஒரு நிமிஷம். இப்போ உருளைக்கிழங்க கிளறி விட்டு நம்ம பார்த்தோன்னாலே, எடுத்து பார்த்தோன்னாலே நமக்கு இந்த மாதிரி உடையணும், இந்த மாதிரி நசுங்கி வரணும். அப்போதான் இது முக்கா பதம் இருக்கணும், ரொம்ப வேகக்கூடாது, முக்கா பதத்தில் இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த உருளைக்கிழங்குக்கு சேர்த்துட்டோம். இப்போ இந்த முட்டை ரெண்டு சேர்க்க போகிறோம்ல, அதுக்கு சேர்த்துக்கணும். ஒன்று ரெண்டு போதுமானது. நல்லா ஃப்ரை ஆயிரும் இந்த ஆயிலில். முதல்ல எல்லா ஆயிலையும் முதல்ல ஊற்றக்கூடாது, ஊற்றினாலும் அது வந்து இந்த மாதிரிக்கு வராது, அந்த ரோஸ்ட் ஆகாது. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்க, நல்லா கம கமன்னு வாசனை நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. பாருங்க, இதில் ஒரு கால்வாசி வெந்துடும் இந்த ஆயிலோட.
நல்லாயிருக்கும் இந்த சா சாம்பார் சாதம், ரசம் சாதம், இந்த மாதிரி தயிர் சாதம் அப்படின்னு லஞ்சு பாக்ஸுக்கெல்லாம் இது ரொம்ப அருமையான ஒரு சட்னு செய்யக்கூடிய ஒன்று. வெறும் உருளைக்கிழங்கு செஞ்சீங்கன்னா அது ச போர் அடிச்சு போயிடும். இந்த மாதிரி மாற்றி நம்ம உருளைக்கிழங்கோட எக்கு சேர்த்து முட்டை சேர்த்து நம்ம செய்கிற போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். சாப்பிட்றவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா இன்னும் கொஞ்சம் சுருங்கி ரோஸ்ட் ஆகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம திரும்ப திரும்ப எடுத்து மூடியை எடுத்துட்டு எடுத்துட்டு கிளறி கிளறி விடணும். அடுப்பு மட்டும் எக்காரணத்து கொண்டும் கூட வைக்கக்கூடாது, சிம்லே இருக்கணும். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, போதும். இதில் கால் டீஸ்பூன் மிளகு பவுட்ரு இதில் லேசாக தூவிக்கலாம். இதை நம்ம ஒரு சைடாக இப்படி வச்சுக்கலாம். அது பாட்டுக்கு ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்த முட்டையும் ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மெதுவாக கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆயில் இன்னும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்து கூட ஊற்றிக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்கும் இந்த ஆயில். இப்போ இதோட சேர்த்து எல்லாத்தையும் கிளறிக்கலாம். இப்போ இதை நல்லா ஈவனாக எல்லாத்தையும் ஒன்றா நம்ம சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். அடுத்தடுத்து திரும்ப திரும்ப செய்ய நமக்கு தோணக்கூடிய ஒரு வறுவல் இது. இப்போ நமக்கு அந்த முட்டையோட உருளைக்கிழங்கு மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா கிளறி நம்ம விட்டோம்னா நல்லா ஈவன் ஆயிரும். அவ்வளோதான், ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு பாருங்க. அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா தூவி விட்டுக்கலாம். அந்த சூட்டோட நல்லா வாசனை கம கமக்கும். அவ்வளோதான், நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு முட்டையும் உருளைக்கிழங்கும் சேர்த்த ஒரு வறுவல் செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.